திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு பகுதியில் நடைபெற்ற அதிமுக பூத் கமிட்டி ஆலோசனை கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் Natham Viswanathan மேடையில் பேசிக் கொண்டிருந்த நிலையில் திடீரென பிரியாணி சாப்பிட கூட்டமாக புறப்பட்ட தொண்டர்களால் சலசலப்பு ஏற்பட்டது. அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
அந்த எடப்பாடியாரின் வருகையை மிகச்சிறப்பாக ஒரு மாநாடு போல் ஒரு சூழலில் அமைய வேண்டும்.
கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் கனிராஜ். வணக்கம் கனிராஜ், இந்த நிகழ்வு தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வத்தலக்குண்டு மேற்கு கிழக்கு ஒன்றிய பூத்து கமிட்டி ஆலோசனை கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டம் காலை 11 மணிக்கு நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் முன்னாள் அமைச்சரும் திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட அதிமுக செயலாளருமான நத்தம் இரா விஸ்வநாதன் மதியம் 1 மணிக்கு மேல் கூட்டத்தில் கலந்து கொண்டார். அப்போது பசியுடன் காத்துக் கொண்டிருந்த அதிமுக தொண்டர்கள் Natham Viswanathan பேச தொடங்கியவுடன் அருகில், அதாவது பிரியாணி அறையில் வந்து பிரியாணி வாடை பட்டவுடன் அனைவரும் எழுந்து சாப்பிட துமு துமு என்று கூட்டத்துக்குள் தள்ளுமுள்ளுடன் சென்று விட்டனர். இதனால் Natham Viswanathan மற்றும் நிர்வாகிகள் கதவை, சமையல் கூட அறையின் கதவை மூடச் சொல்லி திரும்ப கூட்டத்தை நடத்தி கொண்டிருந்தனர். சிறிது நேரத்தில் அவர் கூட்டத்தின் பேச்சை முடித்துவிட்டார். இக்கூட்டத்தில் நிலக்கோட்டை சட்டப்பேரவையோட உறுப்பினர் தேன்மொழி சேகர் பேசும்போது, அதாவது வரவேற்பு வாசிக்கும் போது ஒரு வத்தலகுண்டோட மேற்கு ஒன்றிய நிர்வாகி ஒருவர் பெயரை சொல்ல விட்டதால் அவர் வந்து கடும் வாக்குவாதம், Natham Viswanathan முன்னிலையில் வாக்குவாதம் ஈடுபட்டால் இந்த சம்பவம் பரபரப்பை ஏற்பட்டது. பிரியாணிக்காக அதிமுக தொண்டர்கள் வந்து கூட்டத்தில் விஸ்வநாதன் பேச்சை பாதியில் கூட கேட்காமல் சென்றது பரபரப்பை ஏற்படுத்தியது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி கனிராஜ்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.